திருமணங்களே இல்லா இந்தியா உறுதிமொழி. மாணவ மாணவி ஆகிய நான் எனது பகுதியிலோ அல்லது சமூகத்திலோ குழந்தை திருமணம் நடைபெறுவதாக தெரிய வந்தால் அதற்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன் எனவும், எனது சுற்றுப்புறத்திலும் சமூகத்திலும் எந்த ஒரு குழந்தைக்கும் திருமணம் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வேன் எனவும், மேலும் எங்கள் பகுதியில் குழந்தை தொழிலாளர், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை போன்ற அநீதிகளுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் எனவும், குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும் தடையற்ற கல்விக்காகவும் தொடர்ந்து செயல்படுவேன் எனவும் உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றி.